இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் கல்வித்துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து தேர்வு கிடையாது, விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணம் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டு, மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஹெச்ஆர்ஏவோட வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. ஸோ ஒப்பந்த அடிப்படையில் இந்த வேலையில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கிளாஸில் எம்இ எம்டெக்கில் வேரியஸ் டிசிப்ளின் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த வேலைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.